ரைட், ரெக்கார்டிங் போடாமல் இருந்திருக்க பிள்ளைகள். ரைட், பரவாயில்ல. ரைட், அப்ப வெளியுருவியல் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது மாற்றங்களை ஏற்படுத்தும். ரைட், அப்ப இது அமுக்க விசை சார்ந்த விஷயங்கள். ரைட், அமுக்க விசையில முதலாவது என்ன பார்த்தோம்? ரைட், சமச்சீர் மடிப்பு பார்த்தோம். சமச்சீர் மடிப்பு அப்படிங்கிறது என்னது? அமுக்க விசை ஒரு பாறைப்படையில மடங்கும் போது சமச்சீராக அந்த மலை மடிஞ்சா அது சமச்சீர் மடிப்பு. சமச்சீர் அற்ற விதத்துல மடிஞ்சா அது சமச்சீர் அற்ற மடிப்பு. சமச்சீர் அற்ற மடிப்பு உருவாகின பிறகு அவர் மேலும் வளைவுக்கு உள்ளாகணும். அந்த இந்த பகுதி மேலும் அமுக்க விசை தொழிற்படும் போது மேலும் வளைவுக்கு உட்பட்டா அவரை நாங்கள் குனிந்த மடிப்புன்னு சொல்லுவோம். சாரி, தலைகீழ் மடிப்புன்னு சொல்லுவோம். அவர் மேலும் வளைவுக்கு உட்பட்டா அதை நாங்கள் குனிந்த மடிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். ரைட், அதே மாதிரி அமுக்க விசை பல திசைகள்ல இருந்து ஏற்பட்டா அப்படி விசிறி அமைப்புல ஒரு பாறைப்படை மடிப்புக்கு உள்ளாகுமாக இருந்தால் அதை நாங்கள் விசிறி மடிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். அதை நாங்கள் எப்படி சொல்லுவோம்? விசிறி மடிப்பு அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம்னா சொல்லுவோம். ரைட், ரெண்டாவது நாங்கள் பார்ப்போம் இழுவிசை. ஒரு பாறைப்படை இருக்காரு, இந்த பாறைப்படை பிளஸ் பிளஸ் பிளஸ்லாம் இருக்காரு, minus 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 plus plus, ரெண்டு பக்கம் இழுக்கப்படுறாரு. இப்போ என்ன செய்யறோம்? அமுக்கணும். இப்போ ரெண்டு பக்கம் என்ன செய்யறோம்? பாறைப்படையை இழுக்கிறோம். இழுக்கும் போது என்ன செய்யணும் பிள்ளைகள்? நில உருவங்கள் உருவாகும். ரைட், எங்களோட படங்கள்லாம் இருக்கு, நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு டியூட்னா போடுவேன். ரைட், இழுவிசையினால பிரதானமா யாரு தோற்றம் பெறுவானா? குறைகள் தோற்றம் பெறும். இதுவும் பள்ளத்தாக்கு மாதிரி தான் இருக்கும். ரைட், குறைகள் தோற்றம் பெறும் பிள்ளைகள். அப்ப இந்த குறைகள் அப்படிங்கிறதுக்குள்ளால நாங்க ஒரு ரெண்டு மூணு குறைகளை பார்ப்போம். முதலாவது சாதாரண குறை. ரைட், சாதாரண குறை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை பிள்ளைகள். ரைட், இந்த பாறைப்படை எப்படி இருப்பாரு? Right, plus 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 minus minus plus plus plus. Right, பாறைப்படை என்ன செய்யணும்? வெடிப்புக்கு உள்ளாகி ஒரு பகுதி என்ன செஞ்சிருவாருன்னா கீழே இறங்கிடுவார். ரைட், நல்லா கவனிச்சிங்கன்னா விளங்கும். இந்த இடத்துல பாறை என்ன செஞ்சிருக்கு? கீழே இறங்கி இருக்கு. பாறை என்ன செஞ்சிருக்கு? கீழே இறங்கி இருக்கு. ரைட், இங்கன்னா மேல உயர்ந்த மாதிரி இருப்பாரு, இவர் கீழே இறங்கிறார். இப்படி இருந்தா இதை நாங்க சாதாரண குறைன்னு சொல்லி சொல்லுவோம். இது ஒரு பள்ளம், அப்படி பள்ளம் ஒன்று இருக்குமா இல்லையா? அப்ப அது ஒரு பள்ளம், நேரான குறை. நேர்மாறான குறை அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா இதுல ரிவர்ஸ்ல இருப்பார். ரைட், இதே மாதிரி என்ன செய்யும்? ரிவர்ஸ்ல இருக்கும். இதே அமைப்பு தான் இந்த பக்கம் இங்கிட்டு இருப்பார். ரைட், நல்லா கவனிங்க, இங்கிட்டு மூன்று போடுறோம், இது கீழே இறங்கிடுவார். ரைட், இந்த பக்கம் பாருங்க, கீழே இறங்கின மாதிரி இருப்பார். ஆனா உண்மையை இதை நாங்க சொல்லுவோம் மேல உயர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இதண்ட ரிவர்ஸ் வேர்ஷன், இதண்ட மேல சாதாரண குறையிண்ட ரிவர்ஸ் வேர்ஷனை நாங்க சொல்லுவோம் நேர்மாறான குறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப இழுவிசைனால பூமியின் மேற்பரப்புல நில உருவங்கள் உருவாக்கவும் படுது, நில உருவங்கள் மாற்றமும் அடையும். அப்ப புவி வெளியுருவவியல்ல அது மாற்றங்களை என்ன செய்து ஏற்படுத்துது அப்படின்னு நாங்க சொல்லுவோம் பிள்ளைகள். ரைட், அடுத்து நாங்க சொல்லலாம் பிள்ளைகள் பாறை பிதிர்வு. பாறை பிதிர்வு, பிதுங்கிட்டு இருக்க மாதிரி. பாறை பிதிர்வு அப்படிங்கிறது என்னன்னா, ரைட், ரெண்டு வெடிப்புகள் ஏற்பட்டா இங்கிட்டு இருக்கவரும் கீழே இறங்கிடுவாரு. ரைட், இவங்களும் கீழே இறங்கிடுவாரு.
இவர் மேல பிதுங்கிட்டு இருக்க மாதிரி இருப்பார். ரைட், இந்த பாறை மேல வெளித்தள்ளப்பட்ட மாதிரி இருந்தா அவரை நாங்க பாறை பிதிர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட், இப்படியான நில உருவங்கள் எதுல உருவாக்கப்படும் பிள்ளைகள்? இன்னும் நிறைய இருக்கு பிள்ளைகள், ஆனா அவ்வளத்தையும் நாங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நீங்க ஒரு சில நில உருவங்களை பார்த்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. அப்ப இப்படியான விஷயங்கள் எங்க உருவாக்கப்படும் அப்படின்னா பூமியினுடைய வெளியுருவவியல்ல உருவங்களினுடைய மாற்றத்திலையும் அதனுடைய உருவாக்கத்திலையும் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும் பிள்ளைகள். ரைட், தாக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்து புவியினுடைய நிலநடுக்கம், உள்ளுக்கு நடக்கிற அந்த மேற்காவுகை பார்த்தோமா இல்லையா, அதனால தான் மேல நிலநடுக்கம்லாம் வரும். ரைட், உள்ளுக்கு நடக்கிற அந்த விசையில மாற்றம் ஏற்பட்டால் தான் நிலநடுக்கம் எல்லாமே ஏற்படும். அப்போ அதனாலையும் பூமியினுடைய மேற்பரப்புல என்ன செய்யும், புவி வெளியுருவியல மாற்றங்கள் ஏற்படும், பள்ளத்தாக்குகள் உருவாகும், உடைவுகள் ஏற்படும், தகடுகள் உடையும், இப்படி எல்லாமே நிலநடுக்கத்தினால ஏற்படும். ரைட், இதெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியது. அடுத்து அகவிசையில பிள்ளைகள், அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா எரிமலை செயற்பாடு. இவ்வளவு நேரம் நாங்கள் பார்த்தது என்னது, மேல இருந்து பா தகட்ட செய்வு பார்த்தோம், கண்டவாக்க விசையில பா குத்தான விசை, கிடையான விசை, அமுக்க விசை, இழு விசைனால எல்லாமே எதுக்குள்ளால பாக்குறோம், புவி வெளியுருவவியலுக்குள்ளால எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்துது, எப்படி தரை தோற்ற மாற்றங்கள் உருவாகுது, எப்படி புதிய நில உருவங்கள் உருவாக்கப்படுது அப்படிங்கிறதான் பாக்குறோம். அந்த டாபிக் கீழே தான் எல்லாமே பாக்குறோம். இப்ப நாங்க பாக்குறோம் பிள்ளைகள், அகவிசை உள்ளுக்கு பார்த்தோமா இல்லையா, அந்த அகவிசையில மேற்காவுகை பார்த்தோமா இல்லையா, மேற்காவுகையினால உள்ளுக்கு இருக்கக்கூடிய மக்மா என்ன செய்யும் அப்படின்னா வெப்பம், அமுக்கம், அடர்த்தி காரணமா கால ஒரு சிறிய காலத்தை எடுத்து வெடிப்புக்கள் மூட்டுக்கள் வழியா என்ன செய்வார்னா பூமியினுடைய உட்பகுதியில இருக்க மக்மா, ரைட், பூமியினுடைய உட்பகுதியில இருக்கக்கூடிய மக்மா என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி சொன்னா வெளியில வருவார். ரைட், இந்த மக்மா என்ன செய்யும், வெளிப்பகுதிக்கு வாரதைத்தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்னா எரிமலை செயற்பாடுன்னு சொல்லுவோம். உள்ளுக்கு இருக்கக்கூடிய மக்மா வெப்பம், அமுக்கம், அதே மாதிரி பிளவு மூட்டு வழியா வெளியே வர்றதை நாங்க சொல்லுவோம் என்னன்னா ஒரு குறித்த காலத்துல எரிமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த எரிமலைனாலையும் என்ன செய்யணும் பிள்ளைகள், பூமியினுடைய மேற்பரப்புல நில உருவங்கள் உருவாக்கப்படும், நில உருவங்களில் மாற்றங்கள் என்ன செய்யும் அப்படின்னா ஏற்படும். ரைட், இந்த எரிமலை செயற்பாடுகளுடைய வளையங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். எரிமலை செயற்பாடுகள்னால பிள்ளைகள் பூமியினுடைய உட்பகுதியிலையும் மாற்றங்கள் ஏற்படும், வெளிப்பகுதியிலையும் மாற்றங்கள் ஏற்படும். நாங்க வெளிப்பகுதியில ஏற்படுகின்ற மாற்றங்களை பிரதானமா பார்ப்போம். வெளிப்பகுதியில பார்த்தீங்கன்னா எரிமலை ஒன்று வாரதுனால நில உருவங்கள் அதிகமாக தோற்றுவிக்கப்படும். எரிமலை வெளியே வாரனால, எரிமலை வெளியே வாரதுங்கிறது யாரு வாரா, உள்ளுக்கு இருக்கக்கூடிய மக்மா குழம்பு வெளியில வாராரு. எதனால, மேற்காவுகை சுற்றோட்டம் காரணமாக வெளியில என்ன செய்யறாரு? வாரார். கிளர் மீன் வீச்சு படிச்சோமா இல்லையா? வெப்பமான மக்மா மேல் நோக்கி வர, குளிர்ச்சியான மக்மா கீழ் நோக்கி. அப்ப இந்த மக்மா என்ன செய்வார் அப்படின்னா பூமியினுடைய மேற்பகுதிக்கு வருவாரு. இந்த மக்மா மேல வந்ததுக்கு அப்புறம் நாங்க சொல்லுவோம் அதை லாவான்னு சொல்லுவோம். உள்ளுக்கு இருக்கும்போது அதை மக்மான்னு சொல்லுவோம். அது வெளிப்பகுதிக்கு வந்துட்டா அதை நாங்க லாவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறமா அது என்ன செய்யும் அப்படின்னா நில உருவங்களை தோற்றுவிக்கும். ரைட். அதுல முதலாவது பாருங்க, எரிமலை கூம்பு. என்ன உருவாகுது? எரிமலை கூம்பு. ஒண்ணுமே கிடையாது பிள்ளைகள். எரிமலை ஒண்ணு வந்ததுக்கு அப்புறமா, ரைட், இப்படிதானே எரிமலை உள்ளுக்கு இருந்தானே வரும். ரைட், இந்த உள்ளுக்கு இருந்தானே வருவார் எரிமலை. ரைட், இங்க இருந்தா எரிமலை வருவார். வந்ததுக்கு அப்புறம் அந்த மக்மா குழம்பு, மக்மா குழம்பு வாராரா இல்லையா? மேல வந்ததுக்கு அப்புறம் லாவா. அவர் கூம்பு வடிவில் படிந்து இருக்குன்னா அதை நாங்க எரிமலை கூம்புன்னு சொல்லுவோம். கூம்பு வடிவில் படிந்திருக்குன்னா நாங்க என்ன சொல்லுவோம்? எரிமலை கூம்பு. அப்ப எரிமலை கூம்புல நிறைய இருக்கு. சாம்பல் மட்டும் படிந்தால் சாம்பல் கூம்பு. ரைட். சாம்பலும் லாவாவும் மாறி மாறி படிஞ்சா, ஒரு லேயர்ல சாம்பல், அடுத்ததுல லாவா, சாம்பல் மாறி மாறி படிஞ்சா அதை நாங்க கூட்டு கூம்புன்னு சொல்லுவோம். ரைட். சாம்பல் கூம்பு, கூட்டு கூம்புன்னு சொல்லுவோம். இந்த எரிமலை கூம்பு உருவாகினதுக்கு அப்புறம் இன்னொரு கூம்பு இதுக்குள்ள எங்கனைக்குள்ள உருவாகுனுச்சா, எரிமலை வந்து இங்கனைக்குள்ள இன்னொரு கூம்பு இங்கே உருவாகுனா அதை நாங்க ஒட்டுண்ணி கூம்புன்னு சொல்லி சொல்லுவோம். அதை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஒட்டுண்ணி கூம்புன்னு சொல்லுவோம். அப்ப நில உருவங்கள் மாற்றம் அடையுது, புதிய நில உருவங்கள் உருவாக்கப்படுது. ரைட். இந்த எரிமலை வாய் அப்படிங்கிற ஒரு இந்த எரிமலை உடஞ்சி இந்த இடத்துல இருக்குமா இல்லையா? மேலே வந்து அப்படி குழி மாதிரி இருக்குமா இல்லையா? அதை நாங்க எரிமலை வாய்ன்னு சொல்லி சொல்லுவோம். ரைட். அதுல சில வேளை மழை பெய்யும் போது தண்ணி சேர்ந்துருச்சு அப்படின்னா எரிமலை வாய் ஏரின்னு சொல்லுவோம். அதை நாங்கள் என்ன சொல்லுவோம்? எரிமலை வாய் ஏரின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அப்ப புதிய நில உருவங்கள் உருவாக்கப்படுது, நில உருவங்களில் மாற்றம் ஏற்படுது. இப்ப மேலே வாராரா இல்லையா மக்மா குழம்பு, மக்மா மேலே வந்தாய்க்கு லாவான்னு சொல்லி சொல்றோம். இந்த லாவா என்ன செய்யும் அப்படின்னா சில இடங்கள் அப்படி பரவலா படிஞ்சு இருக்குவார், அப்படியே ஸ்மூத்தா படிஞ்சு அப்படியே இருங்குவார். அதை நாங்க லாவா மேட்டு நிலம்னு சொல்லுவோம், அல்லது லாவா பரிசை நிலம்னு சொல்லுவோம். ரைட். அப்ப படிஞ்சு என்ன செய்யும்? அப்படியே இறுகி ஒரு பரந்த ஒரு பாறை மாதிரி ஒரு நிலப்பரப்பை என்ன செய்யும்? அது லாவா கண்ட பரிசைன்னு கூட நாங்கள் சொல்லுவோம். லாவா கண்ட பரிசை, மேட்டு நிலம், அல்லது லாவாவினுடைய இந்த பரிசை நிலம் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லுவோம். இப்படியான நில உருவங்கள் என்ன செய்யப்படும் அப்படின்னா எரிமலை செயற்பாடு. எரிமலை எதனால வருது? உள்ளுக்கு நடக்கிற அகவிசை. அகவிசை அப்படிங்கிறது என்னது? மேற்காவுகை சுற்றோட்டம் அல்லது கிளர்மீன் வீச்சு. இதனாலதான் எரிமலை வருது. அப்ப எரிமலை வாரதுனால பிள்ளைகள் பூமியினுடைய மேற்பகுதியில புவி வெளியுருவவியல்ல ஜியோமோஃபாலஜில மாற்றங்களை அது என்ன செய்து ஏற்படுத்துது? புதிய நில உருவங்களை உருவாக்குது, நில உருவங்கள்ல சிதைவை ஏற்படுத்துது, அதுல மாற்றங்களையும் என்ன செய்து ஏற்படுத்துது. அப்ப அகவிசை காரணிகள் பூமியினுடைய வெளியுருவவியல்ல புதிய நில உருவங்களை உருவாக்குது, மாற்றங்களையும் ஏற்படுத்தி செல்வாக்கு செலுத்துது. ஓகே பிள்ளைகள், இது கிளியரா?
கிளியரா பிள்ளைகள்?
Clear sir. Clear sir.
பிள்ளைகள் பெரிய பரப்பு மறுபடியும் ஒருக்கா பார்க்கணும். ரைட், அப்போ அகவிசை இதோட முடியுது. அப்போ ஒரு பெரிய பகுதியை நாங்கள் முடிச்சிருக்கோம் பிள்ளைகள். ரைட், அப்போ அகவிசை காரணமாக பூமியினுடைய மேற்பகுதியில் எப்படி வெளியுருவவியல்ல மாற்றங்கள் ஏற்படுது. ரைட், இப்போ நாங்கள் டியூட்டுக்கு வருவோம். ரைட், இப்போ நாங்கள் டியூட்டுக்கு வந்தோம்னா முதலாவது நாங்கள் பார்க்குற விஷயம், ரைட், புவி வெளியுருவவியல்ல நாங்கள் என்னென்ன பார்க்க போகிறோம்? நில வடிவங்கள், புவியினுடைய உளச்செயல் உள்ளுக்கு இருக்கக்கூடிய செயற்பாடுகள், அதே மாதிரி புறச்செயல்கள், காலநிலை இதுகள். இப்போ நாங்கள் வடி நில வடிவங்கள் எப்படி உருவாகி இருக்குன்னு பார்த்தோம். புவியினுடைய உள்ளமைவு ஃபுல்லாக பார்த்துருக்கோம். புறச்செயல்கள் அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது. ரைட், இதில் நாங்கள் அடுத்து நாங்கள் பார்த்தது மெயினாக அகவிசை பார்த்து முடிச்சிருக்கோம். ரைட், புவித்தொகுதி ஃபுல்லாக பார்த்து புகு புவித்தொகுதி அகவிசைக்குள்ளே வராது, அது அறிமுக பகுதிக்குள்ளால இருக்கக்கூடிய. அப்போ புவித்தொகுதி அதனுடைய அமைப்புகள், கட்கோளம், நீர்க்கோளம், வளிக்கோளம், உயிர்கோளம் எல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்த அகவிசை, அகவிசைக்குள்ளால தகட்டசைவு பார்த்துருக்கோம் மெயினாக. ரைட், அடுத்து கண்டவாக்க விசை, மலையாக்க விசை பார்த்துருக்கோம். அதுக்குள்ளால அமுக்க விசை, இழுவிசைகள் பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியா எரிமலை நாங்கள் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து செயற்பாடுகள் இந்த அகவிசைக்குள்ளால நாங்கள் பார்த்துருக்கோம். அப்ப இந்த அகவிசை செயற்பாடு பூமியினுடைய வெளியுருவவியல்ல மாற்றங்களை ஏற்படுத்துது. ரைட், அதுதான் முதலாவது சாப்டர் நாங்கள் பார்க்கறது. ஓகே பிள்ளைகள், கிளியரா? கிளியரா பிள்ளைகள்?
Clear sir.
Right, Sudharshini okay. அடுத்த வேற அஸ்னா இருக்கீங்களா தெரியல பிள்ளைகள். அதே மாதிரி அஸ்னா கிளியரா?
ஓ சார், கிளியர் ஆயிடுச்சு.
Right, okay. அதே மாதிரி இமானா, ஃபாத்திமா?
ஓ சார்.
ஓகே, ரைட். உங்களுக்கு பேச முடியல பிள்ளை, எனக்கு voice message sorry text message போட்டாலும் ஓகே, சாட் பாக்ஸில். ரைட், ஓகே, ரைட். அப்போ இதோட நாங்கள் என்ன செய்வோம் பிள்ளை, பெரிய பகுதி நான் அடுத்து புறவிசை முடிக்கலாம்னு சொல்லி தான் பார்த்தேன். ஆனால் இதில் வந்து முடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால்